முதல்ல மதுரகவி ஆழ்வாரை பற்றி ரெண்டு தனியன் பாட்டு. முதல் தனியன் சம்ஸ்கிருதத்திலே அவிதித விஷயாந்தரஹ சடாரேஹே உபனிஷதாம் உபகான மாத்திர போகஹ அபிச்ச குணவசாத் ததேக சேஷி மதுரகவிர் ஹிருதயே மமாவிரஸ்து. இந்த Madhurakavi Azhvar இருக்காரு, இவர் அவிதித விஷயாந்தரஹ, வேற விஷயம் எதுவுமே தெரியாது அவருக்கு. பின்ன என்ன தெரியும் கேட்டா சடாரேகே உபனிஷதாம், நம்மாழ்வாருடைய உபனிஷத்திற்குள்ளோ திருவாய்மொழி அது ஒண்ணுதான். உபகான மாத்திர போகா, அந்த திருவாய்மொழியை பாடிண்டே இருப்பார். அதுவே தான் திருவாய்மொழி பாடுறது தான் ஆனந்தம், அது தவிர ஆனந்தம்னு வேற எதுவுமே தெரியாது. என்ன கேட்டால் பாவின் இன்னிசை பாடித் திரிவனேங்கிறார். நம்மாழ்வாருடைய பாவின் இன்னிசை இருக்கே, அது பாடி நான் அப்படியே லோகம் முழுக்க அப்படியே சுத்தின்னு இருப்பேன். திருவாய்மொழி பாடி ஊர் ஊராக போயின்னு இருப்பேன், திருவாய்மொழி பாடி தெரு தெருவாக போயின்னு இருப்பேன், எனக்கு அது போரும் அப்படிங்கிறார். அது போர் மாத்திரம் இல்லை, அதுதான் பரமபாகியம் அப்படின்னு சாதிக்கிறார். அதனாலே இவருக்கு பிடிச்ச விஷயம்னா என்ன கேட்டால், வாழ்க்கை எப்படி அமையணும்னா திருவாய்மொழி பாடுவதாக அமைய வேணும். நாலாயிரம் மடியோங்கள் வாழ்வேன்னு தேசின்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி திருவாய்மொழி பாடுவதாகவே வாழ்வு அப்படின்னு அமைத்து கொண்டவர். அதான் வேற விஷயம் எதுவும் தெரியாது. அப்பிச்ச குணவசாத் தது, அது மாத்திரம் இல்லை, பெருமாள் கிட்ட கூட அவ்வளோ ஈடுபாடு கிடையாது. திருவாய்மொழி சேவா காலத்துல அத்தனை ஈடுபாடு. அப்பிச்ச குணவசாத் ததேக சேஷி, அது மாத்திரம் இல்லாமல் அந்த திருவாய்மொழி அருளி செய்தார் இல்லையா சுவாமி நம்மாழ்வார், அவருக்கு மாத்திரம்தான் இவர் சேஷர், அவர் தான் இவருக்கு சேஷி. வேற பெருமாளே சொன்னா கூட ஒத்துக்க மாட்டார். சுவாமி நம்மாழ்வாருக்கு தாசன் அப்படிங்கிறது மட்டும்தான் இவருக்கு. அப்படிப்பட்ட மதுரகவி பெருமாளையும் வேண்டாம் என்று விட்டவர். மதுரகவிர் ஹிருதயே மம ஆவிரஸ்து, என்னுடைய ஹிருதயத்திலே அவர் ஆவிரஸ்து, அவர் ஆவிர்பாவம் பண்ணட்டும். ஸ்ரீ Madhurakavi Azhvar என் ஹிருதயத்திலே இருந்து அனுகிரகம் பண்ணட்டும் என்பதாக இந்த தனியனுக்கு அர்த்தம். குணவசாத் ததேக சேஷின்னு நம்மாழ்வார்கிட்ட இவர் தாசனாக இருந்தார். ஏன்னா அவருடைய குணங்களிலே ஈடுபட்டு, என்ன குணங்கள் இதிலே வரப்போகுது, கருணை முதலான குணங்களிலே ஈடுபட்டு ஆழ்வாருக்கு தாசனாக இருக்கார். வெறுமையானா தாசனாக இருக்கார்னா ஒரு கட்டுப்பாட்டுக்காக இருக்கார் அப்படிங்கிறது இல்லை. சாதாரண ஆரம்பத்தில் நம்மளாம் என்ன பண்ணுவோம் கேட்டால், பெருமாளுக்கு தாசன் அப்படின்னா ஏன்னு கேட்டான்னா பெருமாளுக்கு தாசனாக இருக்கணும்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு, அதனால தாசன். ஆழ்வாருக்கு தாசன் ஏன் அப்படின்னு கேட்டால், எல்லாரும் ஆழ்வாருக்கு தா நம்ம ஆச்சாரியன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஆச்சாரியனுக்கு தாசன் சொல்கிறோம் ஏன் அப்படின்னு கேட்டால் ஆச்சாரியனுக்கு தாசன் சொல்லணும்னு எங்கள் அப்பா அம்மா சொல்லி கொடுத்தா அதனால. அந்த மாதிரி கட்டுப்பாட்டுக்கு மாத்திரம் இல்லாமல் குணவசாத் ஆழ்வாருடைய குணங்களிலே ஈடுபட்டு தாசனாக இருந்த சுவாமி ததேக சேஷி ஆழ்வாருக்கு மட்டுமே தாசர், வேற பெருமாளுக்கெல்லாம் கூட தாசன் இல்லைன்னு இருந்த Madhurakavi Azhvar என்னுடைய ஹிருதயத்திலே ஆவிர்பவிக்கட்டும் அப்படின்னு.